மழை தொடர்பான முக்கிய செய்தி. டித்வா புயல் கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்போது டித்வா புயல் எங்கு இருக்கிறது? மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரம் என்ன பதிவு பண்ணலாம்.
இலங்கையின் கடலோர பகுதி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடலோர பகுதியில் நிலவி வரக்கூடிய டித்வா புயல் என்பது கடந்த 6 மணி நேரத்தில் 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது மேலும் திரிகோணமலைக்கு தென்கிழக்கில் குறிப்பாக 30 கிலோமீட்டர் தொலைவிலும், மட்டக்களப்பாவிற்கு வடமேற்கில் 120 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு தென்கிழக்கு 300 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கில் 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே 510 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. இது மேலும் இலங்கை கடற்கரை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடலோர பகுதி வழியாக வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நவம்பர் 30ஆம் தேதி அதிகாலை வாக்கில் இது தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு ஆந்திரா கடற்கரையை அப்பால் இது கடக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு மிதமான மழை முதல் அதிகன மழை வரையிலும் வாய்ப்பிருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் தற்பொழுது 510 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் என்பது இருக்கக்கூடிய நிலையில் சென்னையில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை உள்ளிட்ட 9 துறைமுகங்களுக்கு ஏற்கனவே புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.